ஓம் கணேசாய நமக. பணிவரந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இந்த கடக சூரிய பெயர்ச்சி ஆடியில் கோடிகளில் வரவு வைக்கக்கூடிய ராசிகள் எது அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு வாரோம். அந்த வகையில் கும்ப ராசியிலே பிறந்த உங்களுக்கு ஏற்கனவே கும்பராசி வந்து கோடியில் வரவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் பொருத்தமாக இருக்குமா சாமி அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். ஏன்னா கும்பராசி என்பதுவே துன்பராசி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட் அடிக்கிறாங்க. அது வந்து கிட்டத்தட்ட உண்மையான அதுவும் கூட, நான் அதை இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா கும்பத்தில் பிறந்தவர்கள் துன்பத்தில் உணர்ந்து கொண்டு வரக்கூடியது பிறவிலிருந்தே வந்து கொண்டிருக்கின்றது. ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே அந்த கும்பராசியில பிறந்தவங்களை பார்த்தோம்னு சொன்னோம்னா ஏதாவது ஒரு துன்பத்தில் மாட்டின்னு தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதே சமயத்துல துன்பங்களிலிருந்து தள்ளி, அதாவது அதிலிருந்து ஜம்ப் பண்ணி தப்பித்து கொண்டும் சென்று கொண்டும் இருப்பார்கள். நித்திய கண்டம் போரணாயுள் அப்படிங்கிறது போல அதான் கும்பராசி அப்படிங்கிறது. இந்த கும்பராசிங்கிறது துன்பராசி அப்படின்னு சொன்னாலும் கூட ஒவ்வொரு துன்பத்தையும் கூட துடைத்தெறிந்து விட்டு வரக்கூடியவர்கள் தான் இந்த கும்பராசிக்காரர். இந்த கும்பத்துக்கு வந்து என்னன்னு சொன்னா, கும்பம் என்பது வந்து காற்று அப்படிங்கிற ஒரு ராசி. காற்று என்பது வந்து எப்போதும் ஒரே சீராக வீசுவது இல்லை, அலைபாய்ந்து கொண்டே இருக்கக்கூடியது. அதைத்தான் அந்த ஆங்கிலத்தில் ஒரு சிம்பல் கூட அலைவரிசையாக அதை காட்டியிருப்பார்கள். ஆகையினாலே கும்பராசியை பொறுத்த மட்டும் ஒரே சீரான ஒரு யோகத்துல இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கே கிடையாது. அதான் கும்பம். எப்பப்ப அலை பாய்ந்து கொண்டே இருக்கும் காற்றலை, அதாவது அலைன்னு சொன்னா கடல் அலை அல்ல, காற்றலை. காற்றலை என்பது ஒரே சீராக எப்போதும் இருப்பது இல்லை. வேகமாக வீசும், மிதமாக வீசும், நடுத்தரமாக வீசும், அல்லங்கில் சூடான காற்றாக வீசும், தென்றல் காற்றாக வீசும், குளிர்ந்த காற்றாக வீசும், பனிக்காற்றாக வீசும். இப்படி பல விதங்களில் அந்த காற்று மாறுபட்டு கொண்டே இருக்கும். அதே போலத்தான் கும்பராசியிலே பிறந்தவர்கள் அதே போல எதையுமே எந்த துன்பங்களையும் வடு மறந்துவிடும் அப்படின்னு கூடிய ஒரு சூழ்நிலையும் அவர்களுக்கு உண்டு, மறக்காத சூழ்நிலையும் அவர்களுக்கு உண்டு. மறந்து விடுவது அப்படிங்கிறது வந்து ஒரு சில அடுத்த நிகழ்ச்சி வரும்போது இதை மறந்துடுவாங்க. அப்படி போக போய்த்தான் அவங்களுடைய வாழ்க்கை ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னா கண்டிப்பா அடி எடுத்து அடுத்த அடி வந்து எடுத்து வைக்க முடியாது. ஆக இவர்களை பொறுத்த மட்டில் ஒரு தெய்வீக பிறவிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். மற்ற எந்த ராசிகளுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த கும்ப ராசிக்கு. ஏன் மகர ராசி சனீஸ்வரனுடைய வீடு தான், அதை இப்படி சொல்ல முடியாது. கும்பத்துக்கு மட்டும் அந்த மாதிரியாக காலதேவனாகிய சூரியனுக்கு இது 11ஆம் வீடு, லாப வீடு என்று சொல்லுவார்கள்.
அதே போல கண்ட வீடு என்றும் சொல்லுவார்கள். அதே போல பாதகஸ்தான வீடு என்றும் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட வீடு தான் இந்த கும்பம். ஆக கும்பத்தின் பெருமை என்பது அவர்கள் உழந்துகின்ற உணர்ச்சி, தளர்ச்சி எல்லாத்தையும் தாண்டி அவர்களுக்கு அவர்களை சரி பண்ணி கொள்ளக்கூடிய ஒரு யோகம் உண்டு. அதாவது உடம்பு தன்னைத்தானே எப்படி சரி பண்ணி கொள்கின்றதோ அதே போல கும்பராசியிலே பிறந்தவர்கள் தங்களுடைய துன்பத்தை தாங்களே துடைத்தறிந்து விட்டு அடுத்த வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு அதிகாரம் மிக்கக்கூடியவர்கள், அதாவது ஒரு தன்னலமிக்க தியாகிகளாகவும், அதே போல எதையும் மனதில் போட்டு ஆழமாக புதைத்து வைக்கக்கூடியவர்களாகவும் இருக்க மாட்டார்கள். அதை எதையுமே அப்படி எப்படி தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பாங்க. பொதுவாகவே உங்களுக்கு ஒரு துன்பம் நேர்ந்தால் அடுத்து ஒரு இன்பம் பக்கத்திலேயே வரும். துன்பம் நேர்ந்தால் தான் இன்பம் வரும். இப்படித்தான் கும்பராசிக்காரர்களுக்கு எல்லாமே அவை. இப்ப நம்ம பார்க்க போறது என்னன்னு சொன்னா, கடக சூரிய பெயர்ச்சி அப்படிங்கிறது ஆடி மாதம் அப்படிங்கிறத அது குறிக்கும். இந்த ஆடி மாதம் என்பது தேவர்களுக்கு இரவு காலம் தொடக்கம் என்பது கணக்கு. அதாவது 30 வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருஷம் கெட்டவனும் இல்லை அப்படிம்பாங்க. அதே போல 6 மாசம் நல்லா இருந்தாலும் 6 மாசமாவது கொஞ்சம் நல்லா இருக்குமா நல்லா இல்லையா அப்படிங்கிறதான் இந்த 6 மாசம் 6 மாச பிரிவின் கணக்கு. அதான் தை முதல் நாள் தொடங்குகிறது உத்தராயண காலம். அந்த உத்தராயண காலம் என்பது தேவர்களுக்கு விடிந்து விட்டது என்று பொருள். அந்த விடிந்தவுடன் அந்த மாலை பொழுது எப்பொழுது தொடங்குகிறது அப்படின்னு சொன்னால் அந்த ஆடி முதல் நாள், ஆனி கடைசி நாளும் ஆடி மாதம் முதல் நாளும் சந்திக்கின்ற வேளைதான் அந்த தட்சணாயன காலம் ஆரம்பம் அப்படிங்கிறது அர்த்தம். இதுதான் சந்தியா வந்தனம் அப்படின்னு நாம சொல்றோம். அந்த விஷ வேளை அப்படின்னு அதை சொல்லுவோம். இந்த விஷ வேளை என்பது என்னன்னு சொன்னா இறைவனுக்கு ஒப்படைக்க வேண்டும். விஷ வேளையில நாம எதுவும் செய்யப்படாது. அந்த மாலை பொழுது நேரத்துல கூட சில பேர் அந்த காலத்துல கிராமங்கள்ல சொல்லுவாங்க, எதையும் சாப்பிடக்கூடாதுப்பா, இந்த நேரத்துல சாப்பிடாதுங்க, ஒன்று 5 மணிக்கு சாப்பிடுங்க, இல்லைன்னு சொன்னா 7 மணிக்கு சாப்பிடுங்க, இதுக்கு அந்தி சாயிர நேரத்துல சாப்பிட்டீங்கன்னா அது விஷமே, உணவே விஷமா போயிடும் அப்படிம்பாங்க. பழைய காலத்துல பெரியவங்க அது மாதிரி சொல்லுவாங்க. அதே போலதான் ஆனி முடிந்து ஆடி பிறக்கின்ற அந்த மாதம் நம்மளுக்கு தட்சிணாயன காலம் தொடக்கம், தேவர்களுக்கு மாலை பொழுது தொடக்கம் என்று கணக்கு. அந்த மாலை பொழுது தொடக்கம் என்ற காரணத்தினால அந்த ஆடி மாதம் முழுவதும் பராசக்திக்கு உரியதாக, அந்த விஷ வேளையை பராசக்திக்கு உரியதாக அப்படி ஆக்குறாங்க. அதை சக்தி, பிரபஞ்ச சக்தி, பஞ்சபூத சக்திகளே அது ஆதிசக்திக்கு ஒப்படைக்கப்படுகின்றது. ஆகையினால்தான் அந்த ஆடி மாசம் அம்மனுக்கு பெரும்பாலான ஊர்களில் திருவிழாக்கள் கொண்டாடுவாங்க.
ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏனென்றால் விதைக்கின்ற காலம், அது விதைக்கின்ற காலத்துல அந்த விவசாய பணிகள் வந்து தொடங்கி விடுகிறது. அதுக்கடுத்து அந்த பருவமழை தொடங்கும். அதனாலதான் ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லி அது பண்ணுவாங்க. அதிலும் கூட ஆடி 18ஆம் பெருக்கு என்று சொல்லக்கூடியது. அந்த காலத்துல எல்லாம் காவேரியில வந்து வெள்ள பெருக்கெடுத்து வரக்கூடியது ஆடி பெருக்கு வெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க வந்து மழை பெய்து அந்த காவேரி நதியில முழுவதும் வெள்ளம் திரண்டு போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையைத்தான் ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப விவசாயத்துக்கு தொடங்கி விட்டோம், பணி தொடங்கியாச்சு. மற்ற பணிகள், அந்த இல்லற பணிகளை வந்து ஒதுக்கி வச்சிருவாங்க. ஏன்னா விவசாயம் தொடங்கியாச்சு, பராசக்திக்குரிய மாசம், ஆதிசக்திக்குரிய மாசம், ஆகையினாலே சுத்தபத்தமா இருக்கணும் அப்படிங்கிறதாக அவங்க எடுத்துக்கிடுவாங்க. அதே போல அதைத்தான் நம்ம என்ன சொல்றோம்னா, 30 வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருஷம் கெட்டவனும் இல்லை தொடர்ந்து அப்படிங்கிறதுக்கு ஒரு கணக்கு கொண்டு வர்றது. அந்த ஒரு நாளில் இப்ப தேவர்களுக்குரிய ஒரு நாளில் வந்து 6 மாசம் சங்கடமா இருந்தா கூட மறு 6 மாசம் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காகவும் இதை கொண்டு வந்துக்கலாம். உத்தராயண காலம் கழிந்து தட்சணாயன காலம் ஆரம்பம். இந்த ஆரம்ப காலம், இந்த ஆரம்ப காலத்துல வந்து கோடிகளை பெறாவிட்டாலும் தெற்கோடி போயிடக்கூடாது. சாமி நீங்க சொல்றீங்க, சில பேர் கமெண்ட் அடித்தாலும் அடிக்கலாம், நீங்க கோடி வரவு வருமானு கேட்குறீங்க, நாங்க தெற்கோடியில் இருக்கோம் சாமின்னு சொன்னாலும் சொல்லலாம். ஏனென்றால் அந்த அளவுக்கு கும்பராசி படுபயங்கரமாக சோதனைகளுக்கெல்லாம் இலக்காகி ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஆக இனி இந்த ஆடி மாசத்துல வந்து இப்ப வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான சூழ்நிலை அமையும், இந்த வரவுகள் ஏதாவது உண்டா, அது எந்த மாதிரி வரவுகள், கோடிக்கணக்கான சம்பாத்தியம் பெறுவதற்குண்டான அடித்தளம் ஏதாவது கிடைக்கின்றதா? அதாவது கோடி உடனே கிடைக்காவிட்டாலும் அதற்குரிய அடித்தளம், அதற்குரிய பிள்ளையார் சொல்லியாவது ஏதாவது கிடைக்குமா அப்படிங்கிறத பத்தி நாம பார்க்கலாம். கும்பராசி நேயர்களுக்கு அந்த முதல் வணக்கம். கும்பராசி நேயர்களுக்கு, அதாவது துன்பராசி நேயர்களாகிய கும்பராசி நேயர்களுக்கு அடியேன் அடிபணிந்த வணக்கம். அந்த உங்களுடைய ராசி நாயகன் சனி பகவான் உங்களுடைய ராசியிலே ஆட்சி மூலத்திரிகோணம் ஏறியதோடு மட்டுமல்ல வக்கரமாக இருக்கின்றார். அதாவது தன்னுடைய சுய நிலை இழந்த நிலையிலே வக்கர கதியிலே இருக்கின்ற காரணத்தினால அவர் உக்கரத்தோடு இருக்கிறதாக ஒரு பொருள் கொள்ளலாம். இப்ப கும்பராசிக்காரர்களுக்கு பொதுவாக எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, பயமுறுத்துறது போல கொண்டு வருவாரு, அது கடைசியில புஷ்ஷுன்னு போயிடும், எந்த விதமான பிரச்சனைகள் இல்லாமல் புஷ்ஷுன்னு போயிடும். அப்படி அதான் அந்த வக்கர நிலை என்பது வந்து தன்னுடைய நாயகன், தன் உங்களுடைய வீட்டுக்கு சொந்தக்காரன், ஆகையினாலே அவர் பயமுறுத்துறது போல இருக்கும். பட்சி அதெல்லாம் பயம் கிடையாது. ஒரு விளையாட்டு போக்கு போல காட்டிட்டு அதை சரி பண்ணிட்டு போயிடுவார். சோதனைகள் வருவது, அதான் சோதனையை தான் சொல்றேன், சோதனைகள் வருவது போல இருக்கும், பட்சே வராமல் அது புஸ்வானமாக போய்விடும். ராசி நாயகன் ராசியிலே ஆட்சி மூலத்திரிகோணமாக அமர்ந்து இருக்கின்ற காரணத்தினாலே.
இவர் இந்த சனி பகவான் வந்து உங்களுடைய வீட்டுக்கு மட்டுமல்ல 12ஆம் இடத்துக்கும் சொந்தக்காரர், அயன சயன போக பாக்கியத்திற்கும் சொந்தக்காரர். அவர் வக்கரமாகி இருக்கின்ற காரணத்தினால எவ்வளவு துன்பங்கள் துயரங்கள் இருந்தாலும் கூட அந்த இல்லற சுகம், தாம்பத்திய சுகத்தில் மட்டும் எந்த குறையும் உங்களுக்கு இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பு. அதனால்தான் உங்களை வந்து பெண்கள் பின்தொடர்ந்து கொண்டே இருக்கின்றார்கள். நல்ல பெண்களும் சரி, கெட்ட பெண்களும் சரி, மூத்தவர்களும் சரி, இளையவர்களும் சரி, எல்லாருமே, அதாவது ஒரு தாய்மை அடைந்த ஒரு பெண்கள் கூட, அதாவது தாய்மையாக தாய் உள்ளம் படைத்த பெண்களும் கூட உங்கள் மீது ஒரு அலாதியான ஒரு பிரியம், பாசம், பற்று என புரியாத ஒரு பாசத்தை வைத்திருப்பார்கள். இது கும்பத்திற்கே இயல்பான ஒரு அடித்தளமான ஒரு உண்மை. இது எந்த கும்பராசிக்காரர்கள் எவ்வளவுதான் சோதனைகளுக்கு உள்ளாக இருந்தாலும் கூட அங்கே ஒரு பெண் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாள், பாசத்தோடு நேசத்தோடு இருப்பாள். அந்த பருவத்திலே உள்ள பெண்கள் மட்டும்தான் உங்கள் மீது அந்த காம சுகத்தை எதிர்பார்ப்பார்களே தவிர எல்லா பெண்களும்னு சொல்ல முடியாது. அதுக்கு துணு ஒரு கூட்டங்கள் இருக்குது. அந்த வயது மூத்த தாய் உள்ளம் படைத்தவர்களெல்லாம் உங்கள் மீது அலாதியான ஒரு பற்று, பாசம், மகனே என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த மாதிரியாக இருப்பார்கள். இதுதான் கும்பத்தினுடைய இயல்பான ஒரு கருத்து. இது மாச, அதாவது கும்பத்தின் தன்மையை பற்றி விளக்கும் போது சொல்லணும். நான் இப்போ இது கிடைக்கிற சந்தர்ப்பத்தில் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். அயனசயன போக பாக்கியம் உங்களுக்கு இப்பொழுது அபாரமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதான் அந்த வக்கரமான சனி. சரி, அடுத்த பின்ன 2க்கும் 11க்கும் அதிபதி ஆகிய குரு பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு போறது உங்களுக்கு கொஞ்சம் சிறப்பு. அதோடு இப்ப செவ்வாயோடு கூடி இருக்கின்ற காரணத்தினால இன்னும் கொஞ்சம் சிறப்பு. இன்னும் கொஞ்சம் சிறப்புன்னு சொன்னா இந்த புதையல் புதையல் கொப்பான அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த கணக்கு இப்போ வந்து கொஞ்சம் வேலை செய்யும் இந்த ஆடி மாசத்துல. இதுவும் ஒரு புதையல் யோகம், அதாவது கோடிக்கணக்கான வருமானங்கள் பெறக்கூடிய ஒரு யோகத்திற்கு உண்டான ஒரு வாய்ப்பு இந்த மாதத்திலே அமைந்திருக்கின்றது. சில கும்பராசிக்காரர்களுக்கு தசாபுத்தி சாதகமாக இருக்கின்றவர்களுக்கு, அதுவும் குறிப்பாக குரு தசை நடந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், செவ்வாய் தசை நடந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், அல்லங்கில் செவ்வாயுடனோ குருவுடனோ கூடியிருக்கின்ற கிரகங்கள் தசை நடத்தி கொண்டு இருக்கின்றவர்களுக்கு, அதாவது செவ்வாய் தசை என்பது ஒன்று அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கணும், அது கை குழந்தையாக இருப்பாங்க. அடுத்து பின்ன ராகு தசை கழிந்து குரு தசை, அது வந்து கிட்டத்தட்ட 21 வயசு 25 வயசுக்கு பிறகு நடக்கக்கூடிய தசை. அந்த தசையில, அந்த குரு தசையில உள்ளவர்களுக்கு அவிட்டத்துல பிறந்திருந்தால் அந்த குரு தசை இளம் வயசுல சந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்டவர்கள் இந்த ஒரு லாட்டரி சீட்டு, ரேஸு, ஸ்பெகுலேஷன் துறைகளில் ஈடுபடலாம்.
அதனை அடுத்து சதயத்துல பிறந்தவங்களுக்கு வந்து சதய நட்சத்திரம் முதல் பாதத்துல பிறந்திருந்தாங்கன்னு சொன்னா இப்ப கிட்டத்தட்ட குருதசைக்கு ஓடியாந்துருக்கலாம். முதல் பாதத்துல ஒரு 16 வருஷம் 15 வருஷம் கழிச்சு அந்த குருதசை வரும். அந்த குருதசை நடக்கின்றவர்களுக்கு. அது பின்ன பூரட்டாதியில பிறக்கின்றவர்களுக்கு, பூரட்டாதி பிறந்திருந்தாங்கன்னா 1 2 3 பாதங்களுக்குள்ள பிறந்திருக்கணும். அவங்களுக்கு வந்து ஒன்றாம் பாதத்துல பிறந்திருந்தாங்கன்னா குருதசை, ரெண்டாம் பாதத்துல பிறந்திருந்தாலும் குருதசை, மூன்றாம் பாதத்துல குரு, அது சின்ன பிள்ளையிலே போயிடும். இப்ப அவர்கள் மூலமாகவும் அந்த சீட்டு எடுக்கலாம். இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த யோகம் உண்டு. லாட்டரி சீட்டு மட்டும்தான் அப்படின்னு இல்லை, ஏதோ தெய்வாதீனமாக புதைபொருள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட இந்த காலகட்டத்துல கிடைக்க பெறக்கூடிய வாய்ப்பு. ஒன்றும் இல்லை, நடந்து போய்கிட்டு இருக்கீங்க, முன்னால போறவர் போய்கிட்டு இருக்கிறாரு, அதை பார்த்துட்டு தான் போறாரு, அவருக்கு வந்து தங்கம்னு தெரியல, இல்லை எடுக்கணும்னு தோணலை, பார்த்துட்டு தான் போறார். பின்னால போகின்ற நீங்கள் எடுத்து பார்க்குறீங்க, ஒரு பவுன் செயின் ஆக இருக்குது, இல்லை 2 பவுன் செயின் ஆக, இப்படி கூட வாய்ப்புகள் ஏற்படலாம். ஏனென்றால் அந்த செவ்வாயும் குருவும் கும்பத்துக்கு ஒரு கூட்டில் சந்தித்தார்கள் என்றால் அது சுபிட்சமான யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இப்ப புரியுதா? ஆக கோடியில் கிடைக்கக்கூடிய கோடிக்கணக்கான சம்பாத்தியம் கிடைக்கக்கூடியதற்கு அடித்தளம் இடக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைகின்றது. இது அன்னையின் அருளால். அதுதான் தாய்மை பேறு அப்படின்னு சொன்னேன். தாய் உள்ளம் படைத்தவர்கள் உங்களை நேசிப்பார்கள் என்பதற்கு பராசக்தி அப்படிங்கிற சொல்லாம சொன்னேன். பராசக்தியின் அன்னையின் அருளால் உங்களுக்கு இது கிடைக்க பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. இதுவும் கூட நீங்கள் உங்களை பெற்ற தாய் செய்த புண்ணியத்தினால், உங்களுடைய தாயார் செய்த புண்ணியத்தினால் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் கூட நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரண்டு உருண்டு புரண்டு கொண்டிருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு, கடுமையான மன வலியோடு இருக்கின்றவர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக எங்கேயோ ஒரு இடத்துல உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கக்கூடிய வகையிலே சம்பாத்தியம் கிட்டும். தனம், குடும்பம், வாக்கு மிகச்சிறமையாக இருக்கும். ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தாலும் இப்ப அவர் வந்து உங்களுக்கு கொஞ்சம் அடங்கி இருப்பார். ஏன்னா ராசி நாயகன் சனி உங்க வக்கரத்துல இருக்கிறாரு. ஆகையினால் ரெண்டாம் இடத்துல உள்ள ராகுவுக்கு வந்து கொஞ்சம் வலிமை கம்மியாகவே இருக்கும். சனிக்கு ரெண்டாம் இடத்துல அவர் இருக்கிறார். ஆகையினால் உங்கள் வாக்கிற்கு இப்பொழுது மரியாதை கிடைக்கும், லாபங்கள் கிடைக்கும். வியாபாரம் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதுவே சில பேருக்கு வந்து புதையல் யோகம் கிடைச்சது போல லாபங்கள் 1க்கு 10ஆக 10க்கு 100ஆக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாம் இடத்துக்கு சொந்தக்காரனும் 10ஆம் இடத்துக்கு சொந்தக்காரனும் சம்பந்தப்பட்டு இருக்கின்றார்கள். ரெண்டாம் வீடு 10ஆம் வீடு ரெண்டு பேரும் கூடி 10ஆம் இடத்தை நோக்கி கொண்டிருக்கின்ற காரணத்தினாலும் 10ஆம் இடத்துல வந்து 6ஆம் இடத்து பதியாகிய சந்திரன் அங்கே நீச்ச பங்க ராஜயோகம் அடைந்திருக்கின்ற காரணத்தினாலும் சர்வ வல்லமை பொருந்தக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இந்த மாதத்தில் அமையும்.
3 10க்குரியவன் தான் அந்த செவ்வாய். 10க்குடையவன் 4ஆம் இடத்திலே அமர்ந்துண்டு 10ஆம் இடத்தை நோக்குகின்றார். ஆக அந்த யோகத்திற்கு தங்கு தடை இருக்காது. அதாவது யாரோ கொடுக்கக்கூடியது கூட, சாதாரணமாக கொடுக்கக்கூடியது கூட ஒரு அதிகமான தொகையை கொடுத்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைந்துவிடும். உங்களை புகழ்கின்றவர்கள், உங்களை நேசிக்கின்றவர்கள் ஒரு சிறிய ஒரு மரியாதை நிமித்தமாக கொடுக்கக்கூடிய ஒரு பரிசு பொருள் கூட உங்களுக்கு மிக விலை உயர்ந்த பொருளாக கொண்டு வந்து கொடுப்பார்கள். இப்ப அதை வந்து திரும்ப சொன்னா நீங்க ஒரு லஞ்சம்னு கூட நினைக்க வேண்டியதில்லை. அன்பளிப்பு. அந்த காலத்துல லஞ்சம் வாங்குறவங்க அப்படி சொன்னாங்க. இப்ப இது வந்து உங்களுடைய திறமைக்கு மெச்சி மகிழ்ச்சி செய்து உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதமாக அமைந்துவிடும். 4 9 அதிபதியாகிய சுக்கிரன் 6ஆம் இடத்திலே பலத்தோடு இருக்கின்றார். சூரியன் புதன் சுக்கிரனோடு சேர்ந்து பலத்தோடு இருக்கின்றார். இங்கு 6ஆம் இடத்துல இருப்பது யோகம். 4க்குரியவன் 6ஆம் இடத்திலே இருந்தால் இந்த இடத்தில் கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற சுக்கிரன் 6ஆம் இடத்திலே இருக்க தாய் சுகம், கல்வி வலிமை அடையும், தாயினுடைய உடல் நலம் தேரும், கல்வி சிறப்படையும். உங்களுடைய பிள்ளைகள் இப்ப கும்பராசியில இருக்கீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகள் வந்து படிப்பில் இப்ப இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நல்லபடியா இருப்பாங்க. உங்க பிள்ளைகளே கும்பராசியில் இருந்தாங்கன்னு சொன்னா நல்ல ஒரு பலம் கிடைக்கும். நல்ல கல்வியில வந்து புகுந்து விளையாடக்கூடிய ஒரு அமைப்பு, வித்தையில கெட்டிக்காரங்களாக இருப்பார்கள். வண்டி வாகனங்கள் இப்பொழுது உங்களுக்கு ஒத்துழைக்கும். புதிய வீடு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட உங்களுக்கு வந்து சேரும். ஒண்ணு கையில காசே இல்லை சாமி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, நீ பிற குடப்பா அப்படின்னு சொல்லி ஒரு வீட்டை கூட உங்களுக்கு எழுதி வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், இந்த அதிசயம் கூட நடக்கக்கூடிய ஒரு காரணமாக இந்த மாதிரி அமையும். குறிப்பாக சுக்கிரன் என்ற காரணத்தினாலே பெண் சம்பந்தப்பட்ட ரூட்ல அது வரும். மனைவியின் மூலமாகவோ அல்லங்கில் மனைவியை சேர்ந்தவர்கள் மூலமாகவோ கேர்ள் ஃப்ரெண்டு மூலமாகவோ இந்த வாய்ப்புகள் தேடி வரும். அல்லங்கில் தாயாதி வர்க்கம், தாயாதி வர்க்கம்னு ஒரு கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் மூலமாக இந்த ஒரு மேன்மை, ஒரு அடித்தளம், ஒரு வாய்ப்பு கிடைக்கும். 9 கதிபன் 6ஆம் இடத்திலே அமர்ந்திருக்க தோப்பனாருக்கு வந்து சில சில மருத்துவ செலவுகள் ஏற்படத்தான் செய்யும். சூரியனும் சுக்கிரனும் ஒன்று சேர்ந்திருக்கிறாங்க. இந்த இடத்துல பாக்கியம் வந்து கொஞ்சம் நஷ்டம் அடையும். பாக்கியம் நஷ்டம் அடையும். அதை வந்து கொஞ்சம் கண்காணிப்பா பார்த்துக்கிட்டேன்னு சொன்னா சரியா போயிடும். ஏன்னா அவருக்கும் வேலைப்பளு கடுமையாக இருக்கின்ற காரணத்தினால. 5க்கும் 8க்கும் அதிபதி ஆகிய புதன் 6ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கிறார். கும்பத்துக்கு 5ஆம் வீடு என்பது பூர்வ புண்ணியம், 8ஆம் வீடு என்பது அபகீர்த்திகள். 8ஆம் இடத்தை வந்து குரு பார்த்துருக்கார், அங்கு உள்ள கேதுவையும் பார்க்கின்றார். ஆகையினால பலத்த ஒரு கண்டனத்தை உங்களுக்கு உங்களை தெரிவிக்கப்படுவதோடு வரும் சில விஷயங்கள் பயமுறுத்தும். அதான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். ஏதோ ஒரு சப்ஜெக்ட் ஒரு பெண்கள் மூலமாகவோ அல்ல பெண்கள் சம்பந்தப்பட்ட மூலமாகவோ ஒரு பயமுறுத்தலான ஒரு செய்திகள் உங்களுக்கு தேடி வந்து வந்த வாசலோடு திரும்பி சென்று விடும், சரணடைந்து விடுவார்கள்.
உங்களை புகார் கூறக்கூடியவர்களை சரணடைந்து விடுவார்கள். செய்தியை கொண்டு வந்தவன் எதுக்கு எதுப்பா என் செய்தியை கொடுத்த அப்படின்பா, அந்த மாதிரி போய்விடும். ஆக 8ஆம் இடத்தில் உள்ள கேதுவை குரு பார்த்து கொண்டிருக்கிறாரு. ஆகையினால்தான் சொன்னேன், ராகும் அங்கே கட்டுப்பட்டு விட்டார். என்ன முக்கியமாக முன்கோபம் என்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து விடக்கூடாது. வந்து விட்டால் காரியம் கெட்டுவிடும். முன்கோபம் ஏன் வந்துவிட்டால் ஒரு வார்த்தையை சேர்க்கிறேன் சொன்னா, சனிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கின்றார், குரு கூட இருக்கிறார், கட்டுப்படுத்துவாரு. அதுக்காகத்தான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். நான் நினைவுபடுத்தத்தான் நான் செய்கிறேன். குரு கூட உட்கார்ந்து இருக்கிறதுனால உங்களை வந்து கோபத்தை வந்து தணிக்க வச்சிருவார். அது இயற்கையாகவே நடந்துரும். இருப்பினும் என்னுடைய கணக்கில் நான் உங்களுக்கு நினைவு கொடுக்கிறேன். அதே குரு பகவான் தான் 8ஆம் இடத்தில் உள்ள கேதுவை நோக்குகின்ற காரணத்தினால உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை கெடுதல்களும் பின்வாங்கி சென்று விடும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக எப்பயோ கிடைக்கின்ற ஒரு யோகம் இந்த மாதத்திலேயே ஆரம்பம் ஆகின்றது. இந்த மாதத்தில் போடக்கூடிய ஒரு சின்ன பிள்ளையார் சுழி பெரிய ஒரு தொகையை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக அமையும். சில பேருக்கு தசாபுத்தி சாதகமாக இருக்கின்றவர்களுக்கு, அதாவது செவ்வாயோடு கூடிய கிரகம் ஏதேனும் தசை நடத்தி கொண்டிருக்குமேயானால், அல்லங்கில் குருவோடு சேர்ந்த ஒரு கிரகம் தசை நடத்தி கொண்டிருக்குமேயானால், அந்த கிரகம் அட்டமாதிபனாக இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு கிரகம் தசை நடத்தி கொண்டிருந்தால் நிச்சயமாக புதையலுக்கு ஒப்பான ஒரு யோகம் நிச்சயமாக உங்களுக்கு வந்து சேரும் மாதம் இது. ஆறுக்கதிபதி ஆகிய சந்திரன் நீச்சப்பங்க ராஜயோகம், எந்த பிரச்சனையும் உங்களுக்கு தலை தூக்காமல் அவர் பார்த்து கொள்கின்றார். செவ்வாயும் குருவும் பார்த்துக்கிடுறாங்க. சந்திரனும் நீச்சப்பங்க ராஜயோகம் பெற்றதனால பெரிய ஒரு அதாவது கழுத்தளவுக்கு வரக்கூடிய ஒரு விஷம் கூட, விஷத்தன்மை கொண்ட ஒரு எதிர்ப்பு அபாயம் கூட உங்களுக்கு வந்த வழியே சென்று விடும். சிவபெருமானுக்காவது விஷம் கொஞ்சம் உள்ள இறங்குச்சு, தொண்டைக்குழியை பிடிச்சுக்கிட்டா பார்வதி தேவி, உங்களுக்கு அது கூட இல்லை, தொண்டைக்குழி கூட இறங்காது. அப்படிப்பட்டதாக அமைந்துவிடும். ஆக கெடுதல்கள் வந்த வழியே திரும்ப சென்று விடும். ஏழுக்கு அதிபதியாகிய சூரியன் 6ஆம் இடத்திலே. இதுதான் உங்களுக்கு ஏற்கனவே உள்ளது போலதான். இது ஒவ்வொரு டைமும் இப்படித்தான் வந்துட்டு இருக்கு. கிரக சேர்க்கைகள் அந்த மாதிரி இருக்குது. பாய் ஃப்ரெண்ட் அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற கணக்கில் கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து உங்களை ரொம்ப உறவாடக்கூடிய ஒரு கட்டமாக வருகின்றது. அந்த உறவாடக்கூடிய கட்டம், உறவு என்பது வந்து தாம்பத்திய சுகத்தை வந்து பெரும்பாலும் ஒரு கண்ணியமாக கொண்டு போகக்கூடியது முக்கியம். அதுலேயும் கும்பராசிக்காரங்க வந்து அந்த பெண்களை ரொம்ப மரியாதையோடு நடத்தக்கூடியதுனால தான் பெண்களும் உங்களை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட வகையிலே இந்த காலகட்டத்தில் சூரியன் புதன் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினாலும் இவருக்கு 11ஆம் இடத்துல இந்த 3 பேருக்கும் 11ஆம் இடத்துல செவ்வாயும் குருவும் இருக்கிறார்கள். ஆகையினால இந்த வீர தீரங்கள் எல்லாம் இந்த தாம்பத்தியத்திலே ரொம்ப வல்லமையாக காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாசம் அமைந்திருக்கின்றது.
மனைவி உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. மனைவியோட தோழிகளும் கூட இப்போ உங்களை ரொம்ப சுத்த ஆரம்பிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்டமாக இருப்பது பார்த்து நடந்துக்காங்க. ஏன்னா மனைவியோடைய ஃப்ரெண்ட்ஸுகள் பார்த்து நடந்துக்க இந்த மாதிரியான சூழ்நிலை அமைந்து காணப்படுகின்றது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு குறிப்பாக பணிச்சுமை அதிகரிக்கும். ஏன்னா 10ஆம் வீடு அப்படிங்கிறது நீச்சப்பங்க ராஜயோகத்தோடு கூடி அந்த செவ்வாய் அந்த வீட்டுக்கு அதிபதி ஆகிய செவ்வாய் ரிஷபத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறாரு. ஆகையினால பணிச்சுமை அதிகரிக்கும். அதே சமயத்தில் வெகுமதியும் கிடைக்கும். அந்த வெகுமதி என்பது நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கும். ஒரு சம்பளம் போல எதிர்பார்ப்பீங்க, அந்த சம்பளம் இல்லாமல் வெகுமதியாகவே கிடைக்கும். அந்த வெகுமதியும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான வெகுமதியாக இந்த காலகட்டத்தில் அமையும். அதே போல பயணத்தின் மூலமாக இந்த காலகட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு தகவல் என்னன்னு சொன்னா, 10ஆம் இடத்துல சந்திரன் இருக்கின்ற காரணத்தினால அதுவும் நீச்சப்பங்க ராஜயோகம் பெற்று ஒருத்தருக்கு ஒருத்தர் கேந்திரத்தில் இருக்கிறாங்க. எது? சந்திரமங்கள யோகம், குருமங்கள யோகம், குருச்சந்திர யோகம். இந்த மூன்று யோகங்களும் சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால பயணத்தின் மூலமாக ஒரு பெண் உங்களுக்கு அறிமுகம் ஆவாள். அவள் உங்களுக்கு நீண்ட வாழ்க்கையின் நீண்ட தூர பயணத்தில் உங்களுக்கு அந்த தொடர்ந்து டிராவல் பண்ணுவா என்பது இந்த மாதத்திலிருந்து ஆரம்பம் ஆகின்றது. தக்க வழியிலே நல்ல வழியிலே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.